அரசியலுக்கு வரும் முடிவு திடீரென எடுத்த முடிவு அல்ல. அரசியல்தான் எனது எதிர்காலம். எனது அரசியல் பயணம் நீண்ட கால பயணம். வரவிருக்கும் தேர்தலில் வெல்லவே அரசியல் களத்திற்கு வந்துள்ளதாக என் டி டிவி நடத்திய தமிழ்நாடு உச்சி மாநாட்டில் கலந்து கொண்ட தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் கூறியுள்ளார். நவம்பர் மாதம் நடந்த ஆசிரியர் தகுதித் தேர்வுக்கான முடிவுகள் வெளியாகியுள்ளது. இத்தேர்வை நாலு புள்ளி இருபத்தைந்து லட்சம் பேர் எழுதியிருந்தனர். தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் வருகிற இரண்டாம் தேதி முதல் தகுதிச் சான்றிதழை டி ஆர் பி இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். தமிழகத்தில் வரைவு வாக்காளர் பட்டியலில் இருந்து பெயர் நீக்கப்பட்டவர்களில் நாற்பத்தேழு லட்சம் பேர் மீண்டும் பெயரை சேர்க்க மனு அளிக்காதது அரசியல் கட்சிகள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அஜித்பவார் மனைவி சுனேத்ரா பவாருக்கு துணை முதல்-மந்திரி பதவி வழங்க வேண்டும் என்ற அக்கட்சி தலைவர்களின் விருப்பத்தை முதல்-மந்திரி தேவேந்திர பட்னாவிஸ் ஏற்றுக் கொண்டுள்ளார். அவர் இன்று பதவியேற்க இருப்பதாக கட்சி வட்டாரங்கள் தெரிவித்தன. நாடு முழுவதும் வாக்காளர்களை கவரும் நோக்கில் பல்வேறு அரசியல் கட்சிகள் போட்டி போட்டுக் கொண்டு கவர்ச்சிகரமான திட்டங்களையும் இலவச அறிவிப்புகளையும் வெளியிட்டு வருகின்றன. இதனால் ஏற்படும் தாக்கம் குறித்து ஏற்கனவே பல விவாதங்கள் நடைபெற்று வரும் நிலையில் மதுரையைச் சேர்ந்த கே கே ரமேஷ் சார்பில் வக்கீல் ஜெயசுகேன், நரேந்திரகுமார் வர்மா ஆகியோர் சுப்ரீம் கோர்ட்டில் பொதுநல மனு தாக்கல் செய்துள்ளனர். அந்த மனுவில் அரசியல் கட்சிகள் வெளியிடும் இலவச அறிவிப்புகளுக்கு தடை விதிக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளனர். பாகிஸ்தானின் பாதுகாப்பு படைகள் கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் மூன்று மாகாணங்களில் தனித்தனி நடவடிக்கைகளில் தாலிபான் அமைப்பைச் சேர்ந்த ஐம்பத்தி இரண்டு பயங்கரவாதிகளை கொன்றனர். பாகிஸ்தான் பயங்கரவாத எதிர்ப்பு படை, ராணுவம் இணைந்து தாலிபான் பயங்கரவாத அமைப்பான தெஹ்ரீக்-இ தாலிபான் பாகிஸ்தான் படையினரை குறிவைத்து அதிரடி வேட்டை நடத்தினர். அவசர நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் உடனடியாக நிதிச்சரிவை எதிர்கொள்ள வேண்டிய நிலை உள்ளது என்று ஐ நா தலைவர் அன்டோனியோ குட்ரஸ் அனைத்து உறுப்பு நாடுகளுக்கும் கடிதம் எழுதியுள்ளார். அந்த கடிதத்தில், அனைத்து உறுப்பு நாடுகளும் தங்கள் கடமைகளை முழுமையாகவும் சரியான நேரத்திலும் நிறைவேற்ற வேண்டும். அல்லது உடனடி நிதிச்சரிவை தடுக்க உறுப்பு நாடுகள் நமது நிதி விதிகளை மாற்றியமைக்க வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். நியூசிலாந்து கிரிக்கெட் அணி இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு ஐந்து போட்டிகள் கொண்ட இருபது ஓவர் தொடரில் பங்கேற்றுள்ளது. இதில் முதல் மூன்று ஆட்டங்களில் இந்தியாவும், நாலாவது ஆட்டத்தில் நியூசிலாந்தும் வெற்றி பெற்றன. இதனால் தொடரில் இந்தியா மூன்றுக்கு ஒன்று என்ற கணக்கில் முன்னிலை வகிக்கிறது. இந்நிலையில் இவ்விரு அணிகள் மோதும் ஐந்தாவது மற்றும் கடைசி இருபது ஓவர் போட்டி கேரள தலைநகர் திருவனந்தபுரத்தில் உள்ள கிரீன்ஃபீல்டு சர்வதேச ஸ்டேடியத்தில் இன்று நடக்கிறது.